Sindhu Bhairavi next week new promo. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம சிவா இருந்துட்டு சிந்துவை கூட்டிகிட்டு அந்த பார்ட்டிக்கு போகிறாங்க. அப்போ ஸ்னேகா அதை பார்த்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்க சிவான்றாங்க. சிவா நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைன்றாங்க. போய் போய் இந்த பார்ட்டிக்கு சிந்துவை கூட்டிகிட்டு வந்திருக்க, இது எல்லாமே நம்ம ஸ்கூல் மீட் பண்ணுறது நான் எத்தனை முறை சொன்னேன் இல்லை, ஆனால் அதையும் கேட்காம நீ இப்படி பண்ணியிருக்கன்றாங்க. நான் என்ன பண்ணேன், நான் எதுவும் பண்ணலையே ஸ்னேகான்றாங்க. இங்கே பார், சிந்து என்னுடைய மனைவி சரியான்றாங்க. அவளை கூட்டிகிட்டு வர்றதுல உனக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. நீ என்னுடைய ஃப்ரெண்டு மட்டும்தான், என்னுடைய மனைவி சிந்து, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதுதான் என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஏய் சிவா, உண்மையிலேயே உன்னுடைய மனைவி ரொம்பவே சூப்பராக இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்னேகாவுக்கு செம்ம காண்டாகுது. அப்போ ஸ்னேகாவுடைய 2-3 ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து என்ன சிவாவை நீ கல்யாணம் பண்ணிப்ப அப்படின்லாம் நினச்சேன், ஆனால் இன்னைக்கு என்னடனா சிவா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு மனைவி ஆக்கியிருக்கா, அப்போ சிவா இன்னைக்கு உனக்கு கிடைக்கவே மாட்டானே எப்பைக்கு எப்பைக்குமே அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு எல்லாரும் வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. ஸ்னேகாவுக்கு அந்த அளவுக்கு வருது. சிந்து வந்து ஸ்னேகாவை பார்த்து செம்ம லுக்காக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ இவ வேற என்னை இப்படி வெறுப்பேற்றுறாளே அப்படின்ற மாதிரி கோவப்படுறாங்க. அது இந்த அளவுக்கு காஸ்டியூமில் கூட்டிகிட்டு வந்திருக்கான் இவன் அப்படின்ட்டு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே சிவாவும் சிந்துவும் நிறையவே ஃபோட்டோஸ் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்னேகா ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.